இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Tiruvallur மாவட்டம் பட்டாபிராமில் கட்டப்பட்டுள்ள புதிய டைட்டில் பூங்காவை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். அந்த காட்சிகளை தற்பொழுது பார்க்கலாம். திருவள்ளூர் மாவட்டம் பட்டாபிராமில் கட்டப்பட்டுள்ள புதிய டைட்டில் பூங்காவை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்திருக்கின்றார். 11.41 ஏக்கர் பரப்பளவில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த டைட்டில் பூங்காவின் 330 கோடி ரூபாயில் 21 தளங்களுடன் இந்த டைட்டில் பூங்காவானது கட்டப்பட்டிருக்கின்றது. இந்த டைட்டில் பூங்காவில் தள ஒதுக்கீட்டு ஆணையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழங்கியிருக்கிறார். இந்த 11.41 ஏக்கர் பரப்பளவில் கட்டப்பட்டுள்ள டைட்டில் பூங்காவில் 6000 பேர் பணிபுரியும் வகையில் பசுமை கட்டடமானது கட்டப்பட்டிருக்கின்றது. வட மாவட்டங்களின் சமூக பொருளாதார நிலை மேம்பட இந்த டைட்டில் பூங்கா உதவும் வகையில் இந்த பூங்காவானது வடிவமைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் தலைமை செய்தியாளர் விக்னேஷ். விக்னேஷ், இந்த புதிய டைட்டில் பூங்காவின் சிறப்பு அம்சங்கள் குறித்து பதிவு பண்ணலாம்.
தமிழ்நாட்டின் வட பகுதியில் இருக்கக்கூடிய நகரங்களுக்கு தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியினை கொண்டு சேர்க்கும் நோக்கத்தோடு திருவள்ளூர் மாவட்டம் பட்டாபிராமில் 11.41 ஏக்கர் பரப்பளவில் 330 கோடி ரூபாய் செலவில் தரை மற்றும் 21 தளங்களுடன் 5.57 லட்சம் சதுர பரப்பளவில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த புதிய டைட்டில் பூங்காவை தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சற்று நேரத்திற்கு முன்னதாக திறந்து வைத்திருக்கிறார். இந்த டைட்டில் பூங்கா கட்டடத்தை பொறுத்தவரையில் தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள் செயல்பட தேவையான நவீன தொலை தொடர்பு வசதிகள், தடையற்ற உயரழுத்த மும்முனை மின் இணைப்பு மற்றும் மின் இயக்கி வசதிகள், மின் தூக்கி வசதிகள், சுகாதார வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. மேலும் தீ பாதுகாப்பு மற்றும் கட்டட மேலாண்மை வசதிகள், சிசிடிவி கேமராக்கள், 24 மணி நேரமும் பாதுகாப்பு வசதிகள், உணவகம் மற்றும் உடற்பயிற்சி கூடம் போன்ற அனைத்து விதமான வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டிருப்பதாக தமிழக அரசு தெரிவித்திருக்கிறது. 6000 தகவல் தொழில்நுட்ப வல்லுநர்கள் ஒரே நேரத்தில் பணிபுரியும் வகையிலும் பசுமை கட்டடம் வழிமுறைகளின்படியும் இந்த கட்டடம் கட்டப்பட்டிருப்பதாக விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. பட்டாபிராமில் இந்த புதிய டைட்டில் பூங்கா அமைக்கப்படுவதன் மூலம் தமிழ்நாட்டினுடைய வடபகுதியை சார்ந்த குறிப்பாக திருவள்ளூர் உள்ளிட்ட சுற்று வட்டார மாவட்டங்களில் படித்த இளைஞர்கள் வேலைவாய்ப்பு பெறுவதோடு அந்த மாவட்டங்களுடைய சமூக பொருளாதார நிலையும் மேம்படும் என தமிழக அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சற்று நேரத்திற்கு முன்னதாக இந்த பட்டாபிராம் டைட்டில் பூங்காவை தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்திருக்கிறார். அதோடு இதன் தொடர்ச்சியாக பல்வேறு தனியார் தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கு அப்பூங்காவில் ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய தள ஒதுக்கீட்டுக்கான ஆணையையும் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்னும் ஒரு சில நிமிடங்களுக்குள்ளாக வழங்க இருப்பதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக காஞ்சிபுரம் மாவட்டம் திருமுடிவாக்கம் சிட்கோ தொழிற்பேட்டையில் துல்லிய பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப மையம் திறப்பு நிகழ்ச்சியும் நடைபெற இருக்கிறது. தமிழக முதலமைச்சர் நேரடியாக அங்கு சென்று அந்த மையத்தையும் திறந்து வைக்க இருப்பதாக தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. பிரீதா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விக்னேஷ். திருவள்ளூர் மாவட்டம் பட்டாபிராமில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய புதிய டைட்டில் பூங்காவை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்திருக்கின்றார். 11.41 ஏக்கர் பரப்பளவில் கட்டப்பட்டிருக்க
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.